Papanasam அருகே பறக்கும் படை ரோந்து வாகனத்தை கண்டு நாலாயிரம் ரூபாய் பணத்தை சாலையில் போட்டுவிட்டு ஓடி சென்ற மர்ம நபர்கள். மேற்படி நபர்கள் குறித்து தீவிர விசாரணை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருமண்டங்குடி பகுதியில் கும்பகோணம் கோட்ட கலால் அலுவலர் அருள்மணி தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சோதனை வாகனம் அங்கு கூட்டமாக நின்று கொண்டிருந்தவர்களை நோக்கி சென்று கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக அந்த வாகனத்தை பார்த்த அங்கு கூட்டமாக நின்றிருந்தவர்கள் அவர்களிடம் இருந்த ரூபாய் நான்காயிரத்தி நானூத்தி பத்து ரூபாயை சாலையில் போட்டுவிட்டு ஓடிவிட்டனர். அந்த பணத்தை கைப்பற்றி அதிகாரிகள் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டனிடம் ஒப்படைத்து மேற்படி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.